ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம், எல்லாரும் எடுத்துக்கோங்க. புதிய ஏற்பாடுல இருநூத்தி பன்னிரெண்டாவது பக்கம், ரோமர் நான்கு வசனம் இருபத்தி அஞ்சு.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
ஆமென். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம்ப்பா. மைமின் ராஜாவே, உலகம் முழுவதும் பாடுகளையும் மரணத்தையும் குறித்து தியானித்து கொண்டிருக்கிற பொழுது எங்களுக்கும் இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்க, நன்றி. இப்போதும் ஆண்டவரே, நீ பட்ட பாடுகள் நாங்கள் வேதத்தை முழுதும் வாசித்தோம். ஒரு சுவிசேஷத்தில் உள்ள பகுதியை வாசித்த பொழுது எவ்வளவா நீ பாடுகள் பட்டி என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பந்தியின் வேலையெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் வார்த்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த வேளையில் ராஜாவே, உம்முடைய ஒப்பு கொடுத்தலை பற்றி நாங்கள் தேவ சமுதிரை தியானிக்க உதவி செய்யும். தேவனாய் கர்த்தர் எங்களுக்காக யாவும் செய்து முடிக்கிறவர். தொடர்ந்து வார்த்தையின் மூலம் நீ பேசும், இடைப்படும். துதிகன மகிமைக்கு பாத்திரராய் நல்ல ஆண்டவர், இந்த நாளின் வார்த்தை மூலம் எங்களோடு பேசும். ஆண்டவரே, நீ எப்பேற்பட்ட தெய்வம், நீ எப்படிப்பட்ட பாடுகளெல்லாம் பட்டி என்பதை நாங்கள் தியானித்து நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்கள் வாழ்வு எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்கள் வாழ்வை நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். வசனத்தை கேட்கிற பிள்ளைகள், வசனம் சொல்கிற அடிமை எல்லாரும் பலப்படுத்தி பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் எடுக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எப்போவுமே ஆண்டவர் இயேசுடைய பாடுகளை குறித்து பேசுகிற பொழுது அவருடைய உயிர்த்தெழுதலையும் சேர்த்தே நாம் பேச வேணும். இதற்கு பவுல் நல்ல ஒரு முன்மாதிரி. ஆனாலும் கூட இப்பொழுது தேவ சமூகத்தில் இந்த ரெண்டு, அதாவது மரணமும் உயிர்த்தெழுதலும் ஒரே இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இந்த மரணத்தை மாத்திரம், அதாவது இந்த ஒப்புக்கொடுதல் மாத்திரம் நாம் தேவ சமூகத்தை தியானிக்க போகிறோம். இருபத்தஞ்சாம் வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அல்லேலூயா. கர்த்தர் இயேசு, வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். இந்த ஒப்பு கொடுத்தல் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு வார்த்தை குறித்து இந்த நாளில் தியானிக்கிறோம். ஆண்டவர் இயேசு இவர் யார்? இவர் எப்படிப்பட்டவர்? இவர் இப்போ மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். கவனிங்க, இந்த இயேசு எப்பேற்பட்ட என்பதை நாம் விளங்கிக்கணும்னா வேதத்தில் ஒவ்வொரு, அதாவது ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இவர் தான் கதாநாயகன். இவரை பற்றி தான் முழு வேதம் சொல்லுது. ஆனால் கூட ஒரு சில இடத்துல வெளியரங்கமாக சொல்லுகிறது. எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம் சொல்லுகிற பொழுது இவர் யார் என்பதை இந்த வேத வசனம் சொல்லுது பாருங்க.
எபிரேயர் ஒன்று மூணு.
இவர் இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும்
இவர் தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் தேவனுடைய தன்மையின் சொரூபமும்
அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய்
சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்கிறவராய் ம்
தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார்.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தை, இந்த ஒரு வசனத்தை நீங்க கவனிச்சு பாருங்க. இவர் யார் என்பதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த எபிரேயர் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனம் போட்டிருக்கு, இவர் தேவனுடைய மகிமையின் பிரகாசம். தேவன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு மகிமை இருக்குது, அவருக்கு ஒரு பிரகாசம் இருக்குது. அந்த பிரகாசம் யாருன்னு சொல்லிக்கிறீங்கன்னா இந்த இயேசு தான். ஹல்லேலூயா. அவருடைய தன்மையின் சொரூபம். பிதாவுக்கு ஒரு தேவனுக்கு ஒரு உருவம் இருக்குனீங்கன்னா, ஒரு உருவம் இருக்குனீங்கன்னா அந்த உருவம் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது யாருன்னா இயேசு தான். இவர் சர்வத்தையும் தம்முடைய வல்லமையில வசனத்தினாலே தாங்கிறவர். இயேசு தான் வசனத்தினால என்ன செய்யறனா சகலத்தையும் தாங்கிறவராக இருக்கிறார். தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இப்போ ரெண்டாம் வசனம் வாசிங்க. இந்த கடைசி நாட்களில் குமார் மூலமா நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை
சர்வ
சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார்.
இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார்.
இவரை கொண்டு உலக
இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். வானமும் பூமி உண்டாக்கின வரலாறு, உண்டாக கடவுது உண்டாக கடவுன்னு சொல்லி உண்டாக்கினவர் எல்லாம் யார் தான்? வசனம் கேட்குறீங்களா? யார் தான்? நல்ல சத்தமா, யார் உண்டாக்குனா? இயேசு தான் உண்டாக்குனார். இந்த இயேசு தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக சிலுவையில ஒப்பு கொடுக்கப்பட்டார். இங்க பாருங்க, சகலத்தையும் வசனம் சொல்லுது, தம்முடைய வல்லமையில வசனத்தினால் தாங்கிறவர் இப்ப சிலுவையில தொங்குகிறார். இவர் யாரும் இவரை இவரை யாரும் கொண்டு சிலுவையில் அறைய முடியாது, இவர் யாரும் கொண்டு சிலுவையில் தொங்க விட முடியாது. ஆனால் ஒப்பு கொடுத்ததுனால தான் அவர் தொங்குகிறார். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை பாவங்களை செய்த பாவ மனுக்குலத்துக்காக, இந்த பாவ மனுக்குலத்தின் பாவ மீட்புக்காக இவர் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். தேவன் தம்முடைய குமாரனை ஒப்பு கொடுத்தார். எப்பேற்பட்ட தேவகுமார் நல்லா பார்த்துக்கிட்டோம். இன்னுமா இவரை பற்றி ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கணும்னா, மார்க்கு எழுதின சுவிசேஷம் நான்கு முப்பத்தி ஒம்பது, மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஆறு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு வாசிங்க.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாய் இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இப்போ அவங்களாம் பேசிக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், இவர் யாரோ, இவர் எப்படிப்பட்டவரோ. பாருங்க, வசனத்தை வாசிங்க. மார்க் ஆறு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாற்பத்தி ஒன்பது வாசிங்க.
அவர் கடலின் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு
கடலின் மேல் நடக்கிறதை யாரு எதிர் மேல் நடக்கிறாங்க?
அவர்கள் கண்டு
இப்போ இயேசு தண்ணீர் கடல் அலைகள் மேலே நடந்து வரார். சீடர்கள் அவதிப்படுறாங்கன்னு சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்த, அவங்கள திடப்படுத்த கடல் மீது நடந்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பேற்பட்ட தேவன், சகலத்தையும் தம்முடைய வல்லமையில் வசனத்தால் தாங்கிறவர். இப்போ அவர் உண்டாக்கின கடலும் அவர் உண்டாக்கின காற்றும் அவர் சொல்லுக்கு கட்டுப்படுகிறது, அவர் நடக்கிறதுக்கு இசைந்து கொடுக்கிறது. அல்லேலூயா. இப்பேற்பட்ட தேவன் தான் இப்போ எங்கே தொங்குறார்? சிலுவையில் தொங்குறார். காரணம் நம்ம வாசித்தோம், ரோமர் நாலு இருபத்தி அஞ்சு வாசித்தோம், நம்முடைய பாவங்களுக்காக. ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த சிலுவையின் கோலம், ஏன் இந்த ரத்தம் சிந்துதல், எல்லாம் வேதம் சொல்லுது பாவங்களுக்காக. அந்த ரோமர்கள் நிருபத்தில் ஐந்தாம் அதிகாரத்தை கொஞ்சம் எடுத்து வாசிங்க. ஆறாம் வசனம் நினைக்கிறேன்.
அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
ம்.
நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பது
நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது,
நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க
நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
நாம் பாவிகளாய்
வசனம் சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
கிறிஸ்து நமக்காக தேவன் நம்மை
அல்லேலூயா. இந்த பாவியின் மேல் எத்தனை இந்த அன்பு! பாவிக்காக தன்னுடைய குமாரனை ஏன் ஒப்பு கொடுக்க வேண்டும்? கவனிச்சு பார்க்குறீங்களா? ஏன் இவன் பாவியானா? இந்த மனுஷன் தேவனை போலயே இருந்தான். ஏன்னா அவருடைய செயல் படைக்கப்பட்டவன். இந்த மனுஷன் தேவன் கூடவே இருந்தான். ஏன்னா அவர் போல இருக்கனால வேற இடத்துக்கு அவருக்கு அனுப்ப மனசில்லை, அதனால அவர் கூட வச்சுக்கிட்டார், ஏதேன் தோட்டத்திலேயே வச்சுக்கிட்டார். ஆனால் இவன் பாவம் செஞ்சதுனால தான் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டான். தோட்டத்துக்குள்ள திரும்பி போகாமல் வேலி எடுத்தும் அவன் விரட்டப்பட்டான். தேவசம் காத்துட்டு தேவ பிள்ளைகளே, இந்த மனுஷன் தன்னுடைய சாயலில் படைக்கப்பட்டவன். இந்த மனுஷன் தன்னுடைய ஆவியினால் ஊதப்பட்டு அவன் ஜீவ சுவாசத்தை பெற்றுக்கொண்டு ஜீவ ஆத்மாவை மாறினவன். இதனால இந்த மனுஷனை விட்டு கொடுக்கறதுக்கு அவர் மனசே வரல. எவ்வளவுதான் தூரமானாலும் சரி, எவ்வளவுதான் பாவம் செஞ்சு கேடா நடந்து கேட்டு கேதுவாய் போனாலும் சரி, தூரம் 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 எவ்வளோ தூரம் போனாலும் சரி அவனை நேசித்து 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 எத்தனையோ தீர்க்கதரிசிகளை அனுப்பிச்சார். எத்தனையோ மாடுகள் ஆடுகள் புறாக்கள் பலியிட்டு அவனுடைய பாவங்களை நிவர்த்தி செய்ய ஆண்டவர் எத்தனையோ விதமான கற்பனை மனுஷனுக்கு நியமிச்சார். அனைத்தும் அவனை தேற்றி அவனை தன் பக்கம் கொண்டு வரக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால தம்மையே பாடுகளுக்கும் மரணத்துக்கும் ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஜனமாய் திரும்பமாய் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. பாவிகளுக்காக வசனம் சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இந்த அன்பு தாங்க பெரிதான அன்பு. உலகத்தில் அன்பை நாலு வகையாக பிரிப்பாங்க இந்த கிரேக்கில். அதாவது ஃபீலியோ, ஸ்டோர்ஜு அப்படின்னு சொல்லி, இன்னும் ஈராஸ், அகாபே அப்படின்னு சொல்லி நாலு வகையாக அன்பை பிரிப்பாங்க. அதாவது கணவன் மனைவி அன்பு, தகப்பன் பிள்ளை அன்பு, இன்னொரு அன்பு சகோதர அன்பு, தெய்வீக அன்பு. இந்த நாலு அன்பு இருக்குது. இந்த தெய்வீக அன்பு தான் பிரதானமானது. இந்த அன்பு எதையும் தாங்கும், எதையும் சகிக்கும், எதையும் விட்டு கொடுக்கும். அல்லேலூயா. கணவன் அன்பு குறிப்பிட்ட லெவல், அதுபோல கணவன் மனைவி அன்பு குறிப்பிட்ட லெவல், சகோதர அன்பும் குறிப்பிட்ட லெவல் தான். அதுபோல நண்பர்களுடைய அன்பும் குறிப்பிட்ட லெவல் தான். எல்லா லெவலையும் தாண்டி அப்நார்மலாக அன்பு செலுத்துகிற ஒரே அன்பு தெய்வீக அன்பு. அதுதான் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாயிரத்தில் சொல்லப்பட்ட அன்பு. அந்த அன்புக்கு இணை ஒன்றுமே இல்லை. அதுதான் தாங்கும், அதுதான் சகிக்கும், அதுதான் நம்பும். ஹல்லேலூயா. அந்த அன்பு தான் இங்கே சொல்லப்படுது. தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அதனால இந்த தேவன் பாருங்க, எட்டாம் அதிகாரத்தில் ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரத்தில் எது கேட்டால் எது வேண்டினாலும் எல்லாத்தையும் கொடுக்கிறவர். முப்பத்தி ரெண்டாம் வசனம் வாசித்து பாருங்க.
அவருடைய சொந்த குமாரன்
தம்முடைய சொந்த குமாரன் பாராமல் நம் எல்லாருக்காகவும் இயேசுவை ஒப்பு கொடுத்தவர்.
நம்ம எல்லாருக்காக அவரை ஒப்பு
யாரை? தேவன் இயேசுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தபடினா, அடுத்த பகுதி பயங்கரமான ஒரு பகுதி, அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது ஒரு கேள்வி.
அவர்
அது கூடவே நமக்கு எல்லாத்தையும் சேர்த்து தருவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களுக்கு என்ன வேணும்? ஜோமனிக்கு என்ன வேணும்? டக்குன்னு கேட்டால் அவன் சொல்ல தெரியாது. நமக்கு எல்லாருக்கும் என்ன வேணும்? பரலோகம் வேணும். அது மறுமை. இப்போ கரண்ட்டு, ஞானம் வேணும், சமாதானம் வேணும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். பொருளாதாரம் கேட்கவே மாட்டீங்க. பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்பட வேண்டும்.
நல்ல ரிசல்ட் வேணும், ஹை மார்க் வேணும். கேட்குறீங்களா கேட்க மாட்டீங்களா? நான் கேட்டால் ஆமான்னு சொல்கிறீங்க. அல்லேலூயா. சரி, இப்போ அந்த பிற்பகுதி வாசித்து பாருங்க. எட்டு முப்பத்தி ரெண்டு பிற்பகுதி வாசித்து பாருங்க.
அவரோட கூட மற்ற எல்லா மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது.
அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அவர் நமக்கு தராது இருப்பது எப்படி? அருளாது இருப்பது எப்படி? மார்க் வேணுமா? இயேசுவே ஒப்பு கொடுத்துட்டார் தம்பி, இயேசுவே உனக்கு கொடுத்துட்டார். இப்ப இயேசு ஏற்றுக்கொண்ட உனக்கு இயேசுவோடு கூட மார்க்கையும் தருவார், இயேசுவோடு கூட பொருளாதாரத்தையும் தருவார், இயேசுவோடு நல்ல ரிசல்ட்டுகளையும் தருவார், நல்ல வேலை வாய்ப்புகளை தருவார், நல்ல பொருளாதார நன்மைகளை தருவார், தெய்வீக சுகத்தை கொடுப்பார், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். அல்லேலூயா. உன் குடும்பத்தில் எல்லாத்துக்குமான ரட்சிப்பை அவர் தரவல்லவராயிருக்கிறார். இயேசுவையே கொடுத்தவர் இயேசுவோடு கூட எல்லாவற்றையும் அருளுகிறவர். அதுதான் அவருடைய அர்த்தம். ஆமென். இயேசு ஒப்பு கொடுத்துட்டார், மரணத்துக்கே ஒப்பு கொடுத்துட்டார். யாருக்காக? பாவியாகி எனக்காக. எனக்காக இயேசுவை தந்தவர். இப்ப இயேசுவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா அனைத்தும் இயேசுவுக்கு பின்னாடி தான் இருக்கு. இப்ப இயேசுவோடு கூட அந்த சொத்து அனைத்தும் எனக்கு தான் சொந்தம். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? வசனத்தை கேட்குறீங்களா? மதிய வேளை ஏதாவது அசத்துதா? அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ சமூகத்திலே ஆண்டவருடைய வசனம் சொல்லி பாருங்க. இந்த ஒப்பு கொடுத்தலை குறித்து நம்ம தியானிச்சுட்டு வரோம். இவர் யார்? ஒப்பு கொடுக்கப்பட்டவர் யார் என்பதை தியானிக்கிறோம். யாருக்காக போது பாவிகளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டான்னு சொல்லி வாசிக்கிறோம். அடுத்து இந்த தேவன் இந்த பாவங்களுக்காக, இந்த பாவிகளுக்காக இவர் செஞ்ச காரியங்களை நம்ம குறித்து தொடர்ந்து தியானிக்கிற பொழுது ஸ்தோத்திரம். மார்க்கு எழுதின சுவிசேஷம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறு இருபத்தி ஒன்று பதினேழு இருபத்தி ரெண்டு வாசித்து பாருங்க.
அதுமுதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார்.
இவங்க யார் கையில் ஒப்பு கொடுக்கப்படுறாரா? பாவிகளுடைய கைகளில், இந்த உலகத்தில் வாழுகிற அதிகாரிகள் கைகளில். இன்னுமா மனுஷன் சொல்லி போட்டிருக்குது. பதினேழு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில்
மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில்
ஒப்புக் கொடுக்கப்படுவார்.
ஒப்புக் கொடுக்கப்படுவார்.
ஒப்பு கொடுக்கப்படுவார். இந்த மனுஷர் யாரு? மனுஷனுக்கு அப்படி ஒரு வார்த்தை பிரித்து சொல்லுவாங்க, மனுஷன், மனுஷன், நீசன் அப்படிவாங்க. பாவி. இந்த பாவியின் கைகளில் அவரும் அப்படித்தான் சொல்றார்.
ஒப்புக் கொடு
கெத்செமனே தோட்டத்துக்கு போகும்போது பாவிகளின் கைகளில் ஒப்பு கொடுப்ப ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். அப்போ தேவ சமூகத்தில் காத்திருக்க தேவ பிள்ளைகளே, இவர் எப்பேற்பட்டவர்? வானத்தையும் பூமி உண்டாக்கினவர். இவர் சொல்ல ஆகும், இவர் கட்டளை நிற்கும். காற்றுக்கும் கடலையும் கட்டளை கொடுக்கிற கர்த்தர், கடல் மீது நடக்கிற கர்த்தர், செத்து போனவனையும் அழுகி போனவனையும் உயிரோடு எழுப்பின கர்த்தர், பாடையை தொட்டு வாலிபனை எழுந்துன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவர். இப்படிப்பட்ட சர்வ மகிமை விருந்தின ஆண்டவர் இப்போ அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டதுனால சிலுவையில் தொங்குகிறார். எதற்காகன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாவிகளை மீட்கும்படியாக. ஒப்பு கொடுக்கப்பட்ட யாற்றுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாவிகளிடம். எதற்காக ஒப்பு கொடுக்கணும்னா பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். நான் பாட்டு பாடணும் தேவ சமூகத்தில், உன் மீறுதல்களுக்காய் உன் அக்கிரமங்களுக்காய் நொறுக்கப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூணு இருக்கிற வசனங்கள் அப்படியே நம்ம என்ன செய்றோம், பாடலாக பாடுறோம். உண்மையிலேயும் இந்த வசனங்களை வாசிக்கணும் பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒரு நாலு அஞ்சு வசனங்களை வாசிங்க.
எங்கள் மூலமாய்
அவர்
ஆ
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆமென். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
போனோம்.
கர்த்தரும் நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் நம்ம இஷ்டத்துக்கு ஓடிட்டோம்.
அவர் மேல் விழப்பண்ணினார்.
எது பாதை அதில் நடக்கிறது கிடையாது. வசனம் சொல்லுது, அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் தாறுமாறாய் போன விலகி போன எல்லா அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஒப்பு கொடுக்கப்பட்டது. சரி, சாதாரண போங்க, சிலுவை சுமந்துட்டு செத்துருங்க, மூணு நாள் உயிரோடு எழுந்துருங்க, இது இல்லை. நான் வாசித்த வசனம் சொல்லுகிறது, ஆறாம் மணி வேலை முதல் ஒன்பதாம் மணி வேலை வரை சூரியன் என்ன செஞ்சான், இருளாய் போயிட்டு அந்தகாரப்பட்டது. அப்படின்னா பகல் பன்னிரெண்டாம், நமக்கு இந்திய த சமயத்தின்படி இந்திய டயத்தின்படி பகல் பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை, பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிக்கு நல்ல வெயில், உச்சி வெயில் அடிக்கிற பார்த்தீங்களா, அதுலேருந்து ஏறத்தாழ வெயில் சாயிருக்க மூன்று மணி வரை. இதுதான் இங்கே இஸ்ரேல் தேசத்தில் ஆறாம் மணி வேலை முதல் ஒன்பதாம் மணி வேலை வரை. நீங்கள் எதுவும் தவறாக புரிஞ்சுக்கிற கூடாது. பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை இந்த நேரத்தில் பயங்கரமாக பிரகாசமாக இருக்கும். சூரியன் மறைஞ்சு மேகம் மூடி இருந்தாலும் பிரகாசமாக இருக்கத்தான் செய்யும். பூமி நல்ல வெளிச்சமாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட நேரத்தில் அந்தகாரம் உண்டாயிற்று. என்ன காரணம் சொல்லி கேட்டிங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆறு பிற்பகுதி சொல்லுது, கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நான் பிறந்ததுலேருந்து இந்த வயசு வரைக்கும் செஞ்ச எல்லா அக்கிரமமும் அன்னைக்கே ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னைக்கு முன்னாடி அன்னைக்கும் இயேசு நார்மலாக விழுந்துருச்சு.
இயேசுனாருக்கு முன்னாடி கிமுல பிறந்தாங்க பார்த்தீங்களா, ஆதாமுலேருந்து இயேசுனார் வரைக்கும். அதுக்கடுத்து இயேசுனார் காலத்தில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க. அதுக்கடுத்து இயேசுனார் காலத்தில் வாழ்ந்தவங்களிருந்து இனி இந்த பூமி ஒரு நாள் அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டது. இந்த அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்ட பூமியில் யாரெல்லாம் பிற பிறந்து மரிக்க போகிறாங்களோ இவங்க எல்லாருடைய பாவங்களும் இயேசுனார் மேலே தான் விழுந்தது. அந்த மூன்று மணி நேரமும் எல்லாருடைய பாவங்களையும் அவர் சுமந்து தீர்க்கிறார். கவனிக்கிறீங்களா? அந்த மூன்று மணி நேரமும் பிதாவாய் தெய்வம் முழு மனுக்குலமும் ரட்சிக்கப்படுவதற்காக தேவகுமாரன் மேல் அனைவருடைய பாவங்களை சுமத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் எண்ணாகமத்தின் புத்தகத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா போக்காடுன்னு சொல்லி ஒரு ஆடு இருக்குது. ஒரு ஆடு ரெண்டு ஆடு வெள்ளாட்டு கடை பிடிச்சிட்டு வருவாங்க, ஒரு ஆடு பலி செலுத்திடுவாங்க, ஒரு ஆடை இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லாருடைய பாவங்களையும் அது மேலே சுமத்தி கையை வச்சு இஸ்ரவேல் செஞ்ச எல்லா பாவத்தையும் அது மேலே சுமத்தி ஒருத்தன் கையில் ஒப்படைப்பாங்க. அவன் என்ன செய்வான், அந்த ஆட்டை இழுத்துட்டே வனாந்தரத்துக்கு, ஆட்கள் நடமாட்டமே இல்லாத வனாந்தரத்தில் கொண்டு போய் அதை விட்டுட்டு வந்துடுவான். அதுக்கு பேர் தான் போக்காடு. தேவ காத்துக்கு தேவ பிள்ளைகளே, அந்த ஆடு எல்லாருடைய பாவம், இஸ்ரவேல் எல்லாருடைய பாவங்களை சுமந்து எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம் சொல்லி அப்படியே தவிச்சுக்கிட்டு போகும். அது ஓனா உள்ளே போய் பார்த்தா அங்கு மனுஷர்கள் நடமாட்டம் இல்லாட்டா வேற யார் நடமாடுவா? மிருகங்கள் நடமாடும், அதற்கு இரையாகும். இந்த இயேசு நம்ம எல்லாருடைய பாவங்களை சுமந்து எருசலேமுக்கு புறம்பே நமக்காக பாடுகளைப்பட்டார், நமக்காக சிலுவையில் தொங்கினார். அல்லேலூயா. நீங்கள் இந்த ஒப்பு கொடுக்கப்பட்டவரை இன்னைக்கு தியானிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர் ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் அவர் நம்முடைய பாடுகளை ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆறில் பிற்பதின்படி பிதா சுமத்தி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு தேசத்துடைய பாவங்கள், ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்கள், ஒவ்வொரு ராஜ்யத்துடைய பாவங்கள் எல்லாம் இயேசுனார் விழுகுது. இதை அவர் தாங்க முடியாமல் கொடுமையான வேதனைப்படுகிறார். நீங்கள் சாதாரண மனுஷன் உங்களுக்கு தெரியாது. ஒரு வீட்டில் தாயும் தகப்பனும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு வாலிய பிள்ளை சாதாரண வாழ்ந்துக்கிட்டு வர்றா. தாய் ஒரு சந்தேகப்பட்டு நீ இப்படி நடந்துட்டியான்னு கேட்டாங்க. கேட்டதான் மாயும் மறுநாளேவும் அரளி விதையை அரைச்சி சாப்பிட்டு செத்து போயிட்டாங்க.
என் தாய் என்னை இப்படி கேட்டுட்டாங்களே, மற்ற யாரு கேட்டாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், யார் கேட்டாலும் தைரியமாக இருப்பேன். என் தாய் என் நடவடிக்கை மேலே சந்தேகப்பட்டாங்களே, அவங்கள என்ன செய்ய முடியல, அந்த வேதனையை தாங்க முடியல. நடந்த சம்பவம், நாங்கள் ஊழியர் செய்கிற இடத்துல நடந்த சம்பவம். நம்ம ரட்சிக்கப்பட்டு அவங்க அந்த பிள்ளை நிமித்தம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்தாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தாய் சொன்ன அந்த வார்த்தை பிள்ளைக்கு என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. ஒரு பாவம், அந்த பாவம் சொல்லுகிற பொழுது அவங்களால என்ன சொன்னா வேதனை தாங்க முடியல, அவங்க செத்து போறாங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் பாவங்களும் இயேசுவின் மேல சுமத்தப்படும் பொழுது அந்த இயேசு எப்படிப்பட்டவராக இருந்திருப்பார்? இதைத்தான் பிதாவான பார்க்க சகிக்காம இந்த பூமியை என்ன செஞ்சிட்டாரு, சூரிய வெளிச்சம் இல்லாம அந்தகாரப்படுத்திட்டார். அவரும் பார்க்க முடியல, தன்னுடைய குமாரன் படுகிற பாட்டை பார்த்து அவரால் சகிக்க முடியல. இந்த பாடுகள் எந்த வாழ்வுக்காக? இந்த இயேசு பட்ட பாடுகள் எந்த வாழ்வுக்காக? தேவசர் காத்துட்டு தேவ பிள்ளைகளே, ஒப்பு கொடுக்கப்பட்டவர் யார்? வானத்தையும் பூமி உண்டாக்கினவர். அவர் பாவிகளாகிய நமக்காக, பாவியாய் எனக்காக, நான் செய்த பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஆனால் இவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நான் என்னென்ன பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அனைத்தையும் அவரை பெற்றுக்கொண்டு நான் அவரோடு கூட பெற்றுக்கொள்வேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்காக, பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர். இவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட பாடுகள் எல்லாம் சகித்தான்றதை ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லி நம்ம ஜெபித்து முடிக்கும். டைம் கடந்து போய்கிட்டு இருக்கு. தேவ சமூகத்தில் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறில் அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு வாசிங்க.
அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரைக் குட்டினார்கள். சிலர் அவரைக் கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞானதிருஷ்டியினால் எங்களுக்குச் சொல்லும் என்றார்கள்.
ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை வாசிக்கும்போது சாதாரண வாசிட்டு போனோம்னா நமக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. அறுபத்தி ஏழு வாசிக்கிறீங்களுங்க. அவருடைய சமு அவருடைய முகத்தில் துப்பி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ரோட்டில் போகும்போது நீங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் இங்கனக்குள்ள யாராவது துப்பிட்டாங்க வச்சுக்கோங்க, அவங்க தரையில தான் துப்பிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எதுக்கு இப்படி துப்புறாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. உங்கள் பக்கத்தில் துப்பிட்டாங்க, அதை வாசத்தளிக்கிறப்போ தண்ணி பட்டுருச்சு, உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். ஆனால் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் இப்போது வசனம் சொல்லுது, முகத்தில் துப்பினார்கள், அப்புறம் தலையில் குட்டினார்கள், அவரை கன்னத்தில் அறைந்தார்கள். அரைஞ்சிட்டு கண்ணை கட்டிட்டு இப்போது அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு கேட்குறாங்க, உன் ஞான திருஷ்டினால உன்னை அரைஞ்சது யாரு, அடித்தது யாருன்னு சொல்லு.
பரியாசம் பண்ணுறாங்க. இந்த பாடுகள் சாதாரண மனுஷன் சாதாரண ஒரு மனுஷன்ட்ட இந்த சின்ன சின்ன பாடுகளை சகிக்கவே முடியாது. ஆனால் சர்வத்தை படைத்து ஆளுகை செய்கிற ஆண்டவர் இப்போது மனுஷனா சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி படுகிற பாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. இப்படிப்பட்ட பாடுகளை பட்ட என் ஆண்டவர் இயேசு என்னுடைய ரட்சிப்புக்காக பட்டிருக்கிறார். ஆனால் சில நேரத்தில் நான் என்னால் அந்த அவமானத்தை தாங்க முடியல. எனவே தான் வேதம் சொல்லுது, இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள்.
அவரையே
எபிரேயர் பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். இவ்விதமான விபரீதங்கள், இது விபரீதம்னா என்னது? நடக்கக்கூடாது நடக்குது. இதே மத்தியில் அறுபத்தி ஏழுல கொட்டுறாங்கன்னு பார்த்தோம். இப்போ இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு வாசித்து பாருங்க. மத்திய இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இரு மத்தியில் இருபத்தி ஏழு முப்பது வாசிங்க.
அப்பொழுது அவர்
அவர்கள் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள்.
ஆ திரும்பவும் என்ன செய்றாங்க? துப்பி கோலை எடுத்து சிரசில் தலையில கம்பு வச்சு அடிக்கிறாங்க. தேவசமர் காத்துட்டு தேவ பிள்ளைகளே, பாடுகளை தியானிக்கிறது சும்மா அப்படியும் பரவசத்துக்காக கிடையாது. நம்முடைய வாழ்வு சீர்பட வேண்டும். சில நேரத்தில் நம்ம அவமானத்தை சகிக்க முடியல, நம்ம வெகுண்டு எழுகிறோம், வீறு கொண்டு எழுகிறோம். இல்லை, நம்ம பேச்சு வாங்குறதுக்கே பிறந்தவங்க, நம்ம ஏசப்படுறதுக்காண்டி பிறந்தவங்க, நாம் சகிக்கிறதுக்காண்டி பிறந்தவங்க. ஆமென்னு சொல்ல முடியல பார்த்தீங்களா? ஏன் தெரியுமா? மாம்சம் நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எழும்ப விடாது. நான் கிறிஸ்துவில், அதான் ரோ கலாத்தியர் ஆறில் சொல்லப்படும் பார்த்தீங்களா, நான் கிறிஸ்துவால் சிலுவையில் என்ன செய்யணும்? அறையப்படணும். உலகமும் என்ன செய்யணும்?
ஆசைகளும்
அதுவும் சிலுவையில் அறையப்படணும். இப்படி அறையப்பட்டாச்சுன்னா நான் அங்கேயும் அது என்கிட்ட என்ன செய்ய முடியாது. வாசித்து பாருங்க, கலாத்தியர் ஆறாவது இடத்துல.
இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி ரெண்டு கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
ஆ கரெக்டாக பார்த்து வாசிங்க. இப்போ
அஞ்சு இருபத்தி நாலு.
உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்குது. ஃபோர்டீன். ஆ
என்னோட
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன்.
உலகம் எனக்கு சிலுவையில், நானும் உலக உலகத்திற்கு சிலுவையில்.
இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைய தன்னை ஒப்பு கொடுத்தா, இன்னைக்கு கூடியிருக்க நம்ம ஒவ்வொருவரும் நம்மை சிலுவையில் அறைய என்ன செய்யணும்?
வசனத்தை சொல்லுங்க. சிலுவையில் என்ன செய்யணும்? நான் சிலுவையில் அறையப்படும் பாவத்துக்கு இனி நான் பாவம் செய்ய இறங்கி வர மாட்டேன். சிலுவையில் அரைஞ்சாச்சு, இனி நான் சிலுவையிலேருந்து இறங்கி வந்து பாவம் செய்ய மாட்டேன். அதனால சிலுவையில் அரைஞ்சாச்சு. அதுக்கடுத்து இந்த உலகம் சிலுவையில் அரைஞ்சு வச்சாச்சு. அந்த உலகம் சிலுவையிலேருந்து விட்டு என்னையும் தாண்டி அந்த சிலுவை தாண்டி ஏட்டு வந்து பாவம் செய்ய வைக்காது. நானும் சிலுவையில் அறையப்பட்டாச்சு, உலகமும் சிலுவையில் அறையப்பட்டாச்சு. அதனால நான் பாவம் செய்யவே முடியாது. இந்த ஒரு கான்செப்டில், இந்த ஒரு கருத்துக்குள்ளே, இந்த ஒரு கவனத்துக்குள்ளே வந்துட்டோம்னா நாம் ஜெயம் பெற்றவர்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கப்பட்ட இயேசு அவரோடு நமக்கு எல்லாவற்றையும் அருள்வார், நிச்சயம் தருவார்.
ஆமென்.
எழுந்தின்று ஒரு கவி பாடி தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவராய் தேவனை மகிமைப்படுத்தி நாம் ஜெபித்து முடிக்கலாம்.